வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையில் தமிழ் மக்கள் மீதான பெரு உதிரப்பலி சார்ந்த குற்றங்களுக்குரிய பொறுப்புக்கூறலை கொழும்பு அதிகார மையம் உறுதி செய்ய வேண்டுமென ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து மீண்டும் ஒருமுறை எங்கேயோ கேட்ட குரலாக அதன் மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டர்க்கின் குரல் கொழும்பில் ஒலித்துள்ளது. நேற்று ஸ்ரீலங்கா தலைநகரில் ஐக்கிய நாடுகள் சபை நடத்திய பேனல் டிஸ்கஷன் எனப்படும் குழு விவாதம் ஒன்றில் ஆய்போவன் வணக்கம் அசலாமு அலைக்கும் என வணக்கம் கூறி தனது முக்கியமான உரையை வழங்கிய ஐநா மனித உரிமை ஆணையாளர் அந்த உரைக்கு பின்னர் இன்று தமிழர் தாயகத்துக்குரிய பயணத்தை ஆரம்பித்தார். இன்று காலை திருகோணமலைக்கு சென்ற அவர் அங்குள்ள ஜூபிலி மண்டபத்தில் பொதுமக்களின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடி கொண்டார். அதன் பின்னர் மண்டபத்துக்கு வெளியே கூடி நின்று அறவழியில் நீதி கோரும் போராட்டங்களை நடத்திய மக்களையும் அவர் சந்தித்துக் கொண்டார். இதன் பின்னர் திருமலையிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி வால்கர் டர்க்கின் பயணம் நகர்ந்தது. நேற்று வால்கர் டர்க் கொழும்பில் நடத்திய குழு விவாதத்தில் தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலிக்கு பொறுப்பான முகங்களுக்கு தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் பிரச்சனைக்கு புதிய அரசாங்கம் கராரான முறையில் ஒரு தீர்வை காண வேண்டும் என்ற ஒரு இடித்துரைப்பு செய்யப்பட்டது. அவ்வாறான இடித்துரைப்பை செய்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் இறுதிக்கட்ட போர் எனப்படும் தமிழ் மக்கள் மீதான பெரு உதிரப்பலி காலத்தில் கடும் குற்றங்களை செய்த முகங்களுக்கு தண்டனை வழங்கப்படுவது மிக மிக முக்கியமானது என்றும் சொல்லி வைத்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கை பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்துக் கொண்டதால் தமிழர்களின் உதிரப்பலி சார்ந்த விடயங்களில் ஒரு தற்காலிகமான தளர்வை ஐநா போன்ற மையங்கள் எடுத்திருந்தாலும் கொழும்பு மீதான ஜெனீவாவின் பொறி இன்னமும் வலுவாக இருப்பதாகவும் ட்ரக்கின் கருத்து டக்கென வந்தது. இலங்கை தீவில் நினைத்து பார்க்க முடியாத வலிகளையும் இழப்புகளையும் துயரங்களையும் சந்தித்த தமிழ் மக்களுக்கும் அவர்களின் சந்ததிகளின் எதிர்காலத்துக்கும் பொறுப்புக்கூறல் இன்றியமையாதது என்பதால் இந்த விடயத்தில் நீதி நிலைநாட்டப்படுவதை தற்போதைய அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டுமெனவும் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் செய்தி வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் பொறுப்புக்கூறல் விடயத்தில் ஐநா மனித உரிமை பேரவையுடன் அப்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடன்பட்டு கொண்டாலும் அதன் பின்னர் ஸ்ரீலங்காவில் ஆட்சி பீடம் ஏறிய அரசாங்கங்கள் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கியதான விமர்சனங்கள் உள்ள நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் தமிழ் மக்களின் ஆதரவுடன் ஆட்சியை பிடித்த ஏ கே டி ஆர் தரப்பும் முன்னே அரசாங்கங்கள் செய்தது போன்ற பேய்க்காட்டல் நகர்வுகளை செய்யாமல் இந்த விடயத்தில் முன்னகர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே வோல்கர் டக் நேற்று கொழும்பில் வெளிப்படுத்திய செய்தியின் சாராம்சமாக தொக்கி நின்றது. ஆனால் கடந்த வருடம் செப்டம்பரில் தமிழ் மக்களின் வாக்குகளால் உருவாக்கப்பட்ட ஏ கே டி ஆரின் அரசாங்கமும் இந்த விடயத்தில் அதே பேய்க்காட்டல் நகர்வை அச்சொட்டாக செய்வதற்குரிய ஆதாரமாக கடந்த மார்ச் மாதம் ஸ்ரீலங்காவின் முக்கியமான மூன்று முன்னாள் படைய முகங்களுக்கு மனித உரிமைகளின் பெயரில் தடைகளை விதித்த போது கொழும்பு அதிகார மையத்திலிருந்து, அதாவது ஏ கே டி ஆர் அரசாங்கத்திலிருந்து வெளிப்பட்ட சீற்றம் பழைய குருடி கதவை திறவடி என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்திக் கொண்டது. ஆயினும் நேற்று வோல்கர் டக் கொழும்பில் வைத்து இந்த விடயத்தில் சற்றும் மனந்தளராத விக்ரமாதித்தன் பாணியில் மீண்டும் ஒரு முறை பொறுப்பு கூறலை கொழும்பு அதிகார மையத்திடம் கோரிக்கொண்டார். ஏ கே டி தரப்பின் ஆட்சித்தலைகளையும் சந்தித்துக் கொண்டார். நாளை வோல்கர் டக் மீண்டும் ஜெனீவாவுக்கு திரும்புவதால் வடக்கு கிழக்குக்கான பயணம் உட்பட்ட அவரது நிகழ்ச்சி நிரல்கள் தற்போது துரிதமடைந்துள்ளன. இந்த நிலையில் வோல்கர் டக்குடனான தமது தரப்பின் சந்திப்பின் போது உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறைகள் குறித்து ஆக்கபூர்வமாக ஒரு கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறுகிறார். தமது புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் இடம்பெற்று வரும் நல்லிணக்க நகர்வுகளையும் இலங்கையில் மனித உரிமை நிலவரங்களில் ஏற்பட்ட முன்னேற்ற கதைகளையும் தமது தரப்பு ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு விளக்கி கூறியதாகவும் விஜித ஹேரத்தின் கதை வந்தது. தமது அரசாங்கம் இந்த விடயங்களை ஜெனீவா அரங்குக்கு விளக்கி கூறிய போது இலங்கை தீவில் செயற்பாட்டில் இருப்பதாக காட்சிப்படுத்தப்படும் அதன் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம், காணாமல் போனோர் பணியகம், இழப்பீடுகளுக்கான பணியகம், இதற்கு அப்பால் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க பணியகம் ஆகிய நிர்வாக இயந்திரங்களின் அதிகாரிகளும் முக்கிய முகங்களும் அங்கு பிரசன்னப்பட்டிருந்ததாகவும் விஜித ஹேரத் கூறினார். கூட்டி கழித்து பார்த்தால் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜெனீவாவில் எடுக்கப்படவுள்ள இலங்கை குறித்த இன்னொரு தீர்மானகரமான நகர்வை ஏதோ ஒரு வழியில் நீர்த்து போக வைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளூர் நல்லிணக்கம் என்ற பழைய தந்திரத்தை கொழும்பு புதிதாக எடுப்பது தெளிவாகவே தெரிகிறது. இந்த தந்திரத்தை ஏ கே டி ஆர் தரப்பு மட்டுமல்ல, ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற கோதாவில் சஜித் பிரேமதாசாவும் புதிதாக நகர்த்துவது தெரிந்தது. இதன் அடிப்படையில் காணாமலாக்கப்பட்டோர் பணியகம், இழப்பீட்டு பணியகம், தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கான பணியகம் ஆகியன இலங்கை தீவில் உருவாக்க வேண்டிய நல்லிணக்கம் மற்றும் நட்புறவுக்கு பல முக்கியமான நகர்வுகளை எடுத்ததாக நேற்று வோல்கர் டக்கை சந்தித்த போது சஜித் பிரேமதாசாவும் பல்லவியாக ஒப்புவித்தார். அதாவது தென்னிலங்கை கட்சிகள் தமக்கிடையில் அரசியல் நுள்ளுப்புராண்டு கிள்ளுப்புராண்டுகளை செய்து கொண்டாலும் தமிழ் மக்களின் விடயத்தில் அல்லது அவர்களின் பெரு உதிரப்பலிக்கு பொறுப்பு கூறும் விடயத்தில் ஒரே குட்டை மட்டைகள் என்பது தெளிவாகவே வெளிப்படுத்தப்பட்டது.
ஆனால் இறுதிக்கட்ட போர் எனப்படும் தமிழர்கள் மீதான படுகொலைகள் இடம்பெற்று பதினாறு ஆண்டு காலம் ஓடிக்கொண்டாலும் இவ்வாறான உள்ளூர் நல்லிணக்க கதைகள் கட்சி வேறுபாடின்றி தென்னிலங்கையில் பேசப்படுவது இங்கு தமிழர்கள் நன்றாக அவதானிக்க வேண்டிய இன்னொரு விடயம். இவ்வாறான நிலையில் இன்று வடக்குக்கு பயணப்படும் ஆணையாளர் வோல்கர் தமிழர் தரப்பு ஸ்ரீலங்காவின் இந்த தந்திரோபாயங்களை நிராகரிக்கும் நகர்வுகளை கண்ணார கண்டுகொள்ளக்கூடும். ஏனெனில் தமிழர்களை பொறுத்தவரை தமது இனத்தின் மீதான பெரு உதிரப்பலிக்கு பொறுப்பாக குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் தொடர்ந்தும் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தால் பாதுகாக்கப்படுவதை கண்ணார கண்டுகொள்கிறார்கள். இதனால் வோல்கர் டர்க்கின் இன்றைய வடக்கு கிழக்கு பயணத்திலும் கொழும்பு காட்சிப்படுத்தும் உள்ளக நல்லிணக்க பொறிமுறை என்பது தமக்குரிய பொறுப்புக்கூறலை செய்வதற்கு பின்னடிக்கும் ஒரு பொறி என்பதை தமிழர் தரப்பு அம்பலப்படுத்தவே செய்யும். கிழக்கு பயணத்தை முடித்த பின்னர் இன்று வடக்குக்கு செல்லும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி பகுதியில் வெளிப்பட்ட புதிய மனித புதைகுழியையும் சென்று பார்க்கும் திட்டம் இருந்தது. அத்துடன் இந்த புதிய மனித புதைகுழிக்கு பின்னால் உள்ள சூத்திரதாரிகளை வெளிப்படுத்தும் வகையில் இடம்பெறும் போராட்டங்கள் உட்பட்ட கள நோட்டமிடுதல்களையும் ஜெனீவா ஆணையாளர் செய்யும் வகையில் நிகழ்ச்சி நிரல்கள் உள்ளன. செம்மணிக்கு செல்வது, நீதி கோரும் போராட்டக்காரர்களை சந்தித்து பேசுவது, வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களின் அரசாங்க அதிபர்களை சந்தித்து பேசுவது, இறுதியாக முன்னிரவில் அரசியல் கட்சி பிரதிநிதிகளை சந்திப்பது என வோல்கர் டர்க்கின் யாழ்ப்பாண நிகழ்ச்சி நிரல் இருந்தது. எனினும் இன்று பத்தோடு பதினொன்றாக வோல்கர் டர்க்கை யாழில் வைத்து அனைவருடனும் சந்திக்க பிரியப்படாத தமிழரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றே கொழும்பில் வோல்கர் டர்க்கை சந்தித்து தனது தரப்பில் ஒரு எழுத்து மூலமான கோரிக்கை ஆவணம் ஒன்றை அவரது கைகளுக்குள் வைத்த காட்சியும் தெரிந்தது. ஐநா மனித உரிமை ஆணையாளரின் தமிழர் தாயக பயணத்தின் பின்னணியில் தமிழர்களின் அரசியல் கள நாரடிப்புகள் தொடர்ந்தும் வெளிவருகின்றன. அந்த வகையில் உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இடம்பெறும் டீல்கள் மற்றும் அதகலங்களின் நகர்வுகளில் ஒன்றாக மன்னார் நகரில் இருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலையின் தலை உடைத்து வீசப்பட்ட சம்பவமும் பதிவாகிக் கொண்டது. உள்ளூராட்சி சபைகளை பிடிப்பதற்கு நடத்தப்படும் நம்பர்ஸ் கேம் எனப்படும் ஆசனங்களின் தொகைக்கான கூத்துக்களின் ஒரு அங்கமாகவே இந்த தலைகொய்யல் சம்பவம் இடம்பெற்றதான ஐயங்கள் உள்ளன. ஏற்கனவே ஈயத்தை பார்த்து பித்தளை ஈ என இழித்த கதை போல தமிழரசு கட்சிக்கும் இபிடிபிக்கும் இடையிலான டீலை விமர்சித்த தரப்புகள் இப்போது சங்கு சைக்கிள் கொள்கை கூட்டணி மன்னாரில் ஏகேடிஆரின் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை பெற்று ஆட்சியமைத்த நகர்வில் விழிபிதுங்கிக் கொள்கின்றன. இதுதான் தாய்மென தமிழ் மக்கள் வழங்கிய தேர்தல் ஆணைக்கு மாறாக இந்த நகர்வு வந்ததாக ஈபிடிபி டீல் தமிழரசும் தாம் தூமென குதித்துக் கொள்கிறது.
இவ்வாறு சங்கு சைக்கிள் கொள்கை கூட்டணி தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை பெற்று மன்னாரில் ஆட்சி அமைத்துக் கொள்ளலாம் என்ற பேசுபொருள் முன்னகர்த்தப்படுகிறது. நேற்று மன்னார் உள்ளூராட்சிகளில் இவ்வாறான குண்டக்க மண்டக்க அதகலங்கள் இடம்பெற்ற போதே நகர் பகுதியில் இருந்த தந்தை செல்வாவின் தலை கொய்யப்பட்ட நகர்வும் இடம்பெற்றது. இவ்வாறான தலை கொய்யல் நகர்வுகள் யாவும் தமிழர் தரப்பின் அரசியல் தலை கொய்தல்களின் சமகால சாபக்கேட்டையும் அம்பலப்படுத்தி நிற்பதை தெளிவாகவே காண முடிந்தது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை ஈரானிய ஏவுகணைகளிடமிருந்து பாதுகாக்கும் வகையில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் உருவாக்கிய போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் நேற்று முறியடிக்க முயன்றதை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான சொல்லாடல்களுடன் இஸ்ரேல் மீது கண்டன கணைகளை தொடுத்திருந்தார். இஸ்ரேல் மீதான ட்ரம்பின் சீற்றத்தை அடுத்து சடுதியாக பணிந்து கொண்ட இஸ்ரேல் இன்று ஈரானுடனான தனது போர் நிறுத்தத்தை இரண்டாவது நாளுக்குள் நீடிக்க வைத்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் நேற்று எஃப் என்ற சொல் பயன்பாட்டையும் பிரயோகித்து இஸ்ரேல் மீது தீவிரமான கண்டனத்தை தெரிவித்தமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு ஓரளவு அதிர்ச்சி வழங்கக்கூடிய விடயமாகவும் மாறியிருந்தது. ட்ரம்பின் சீற்றத்தை அடுத்து இஸ்ரேலும் ஈரானும் தாம் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் ஈரானில் ஆட்சி மாற்றம் ஒன்றை உருவாக்க அமெரிக்கா முயலாது எனவும் ட்ரம்பின் தனிவான கருத்தும் வெளிப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பின்னர் ஈரான் மீது தாக்குதலை நடத்தும் வகையில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் பாரிய குண்டுகளை ஏற்றிக்கொண்டு தெஹ்ரானை நோக்கி புறப்பட்டதை அறிந்த ட்ரம்ப் இஸ்ரேல் மீது கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததுடன் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தமது தாக்குதல் திட்டத்தை கைவிட்டு உடனடியாக இஸ்ரேலுக்கு திரும்ப வேண்டும் என கோரிக்கை விடுத்ததை அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் வேறு வழியின்றி ட்ரம்பின் கோரிக்கைக்கு பணிந்திருந்தார். இந்த நிலையில் ஈரானில் இஸ்ரேலிய மொசாட் உளவுத்துறை நடத்திய அதிரடியான நடவடிக்கைகள் அந்த நாட்டுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்திய விடயம் ஏற்கனவே தெரிந்த நிலையில் ஈரான் இப்போது மொசாட்டை மையப்படுத்திய எதிர்வினை நகர்வுகளை முடுக்கிவிட்டுள்ளது. மொசாட் அண்மைய நாட்களில் ஈரான் மீது எடுத்த நடவடிக்கைகளில் ஈரானிய முக்கிய படைத்தளபதிகள் மற்றும் அணுவிஞ்ஞானிகள் அடுத்தடுத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய உளவுத்துறையான மொசாட்டுடன் தொடர்பு வைத்திருந்ததான குற்றச்சாட்டுடன் கடந்த பன்னிரண்டு நாட்களில் ஈரானில் எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறாக கைது செய்யப்பட்டவர்களுக்கு மரண தண்டனைகளை வழங்கும் செயற்பாடுகள் தெஹ்ரானால் துரிதப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று காலை மொசாட் உளவாளிகள் என சந்தேகிக்கப்படும் மூன்று ஈரானிய பிரஜைகள் தூக்கிலிடப்பட்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. ஈரானுக்குள் படுகொலைகளை மேற்கொள்ளும் வகையில் மொசாட் வழங்கிய ஆயுதங்களை கடத்தியதான குற்றச்சாட்டில் இட்ரிஸ் அலி, ஆஷாத் ஷோஜை மற்றும் ரசூல் அகமது ரசூல் ஆகியோருக்கு இன்று இந்த தண்டனைகள் வழங்கப்பட்டதாகவும் தெஹ்ரான் குறிப்பிட்டுள்ளது. நேற்றும் மொசாட்டுடன் தொடர்பு வைத்திருந்ததான குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒருவர் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் இன்று மூவர் தூக்கிலிடப்பட்டனர். இப்போது மொசாட் உளவாளிகளுக்குரிய தண்டனைகள் அதிகரிப்பதால் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் எழுநூறு பேரில் பலருக்கு அடுத்தடுத்து மரண தண்டனைகள் விதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதற்கிடையே கடந்த சனியன்று இரவு ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் ஈரானிய அணுசக்தி திட்டத்தின் முக்கியமான கூறுகளை அழிக்கவில்லை என அமெரிக்க உளவுத்துறை வழங்கிய மதிப்பீடு ட்ரம்புக்கு சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஃபோர்டோ அணுச்செறிவூட்டல் மையம் உட்பட்ட தளங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பின்னர் அவற்றுக்கு ஏற்பட்ட சேத மதிப்பீட்டை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகனின் உளவுத்துறை பிரிவால் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிக்கையில் ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் வசதிகள் இந்த தாக்குதலில் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அரசு தலைவர் ட்ரம்ப் வெளிப்படுத்திய நிலைப்பாடு கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டது. குறிப்பாக இந்த தாக்குதல்களால் ஈரானில் உள்ள செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் கையிருப்பு அழிக்கப்படவில்லை எனவும் ஏறக்குறைய நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அமெரிக்க தாக்குதல்கள் இடம்பெற முன்னர் குறித்த தளங்களிலிருந்து நகர்த்தப்பட்டிருக்க கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உளவுத்துறை அறிக்கை முற்றிலும் தவறானது என குறிப்பிடும் வெள்ளை மாளிகை ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிக்கும் துணிச்சலான பணியை மேற்கொண்ட அமெரிக்க போர் விமானிகளை இழிவுபடுத்தும் முயற்சி எனவும் கண்டனம் செய்துள்ளது. இந்த தாக்குதல்களில் பதினான்கு பங்கபஸ்டர் குண்டுகள் சரியான இலக்குகளில் வீசப்பட்டதால் அதன் விளைவுகள் எவ்வாறு வரும் என்பது அனைவருக்கும் தெரியும் எனவும் வெள்ளை மாளிகை குறிப்பிடுகிறது. இந்த நிலையில் தற்போது நெதர்லாந்தில் இடம்பெறும் நேட்டோ உச்சி மாநாட்டில் பங்கெடுப்பதற்காக அங்கு தங்கியுள்ள டொனால்ட் ட்ரம்பும் இந்த புலனாய்வு அறிக்கையை நிராகரித்ததுடன் அமெரிக்க வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட இராணுவ தாக்குதல்களில் ஒன்றாக ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதல்கள் இடம்பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி தளத்தில் எதிர்பார்த்ததை விட குறைவான சேதங்கள் கண்டறியப்பட்டதாக இஸ்ரேலின் புலனாய்வு மதிப்பீடும் குறிப்பிடுவது வேறு விடயம். தாக்குதலுக்குள்ளான தளங்கள் குறித்த செயற்கைக்கோள் படங்கள் நுணுக்கமாக ஆய்வு செய்யப்பட்ட போது இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் நடத்தப்படவில்லை என்ற மதிப்பீடு பரவலாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஈரானின் பல முக்கிய நிலத்தடி அணுசக்தி நிலையங்கள் அழிக்க முடியாமல் போனதால் தான் ஈரானுடன் வேறு வழியின்றி ட்ரம்ப் போர் நிறுத்தம் செய்து கொண்டதான கதைகளும் தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே தாக்குதலுக்குள்ளான வளாகங்களை விட ஈரான் இரகசியமாக மேலும் சில அணுசக்தி வளாகங்களை பராமரித்து வருவதாகவும் அவை இன்னமும் செயல்பாட்டில் இருப்பதாகவும் புதிய தகவல்கள் வெளிப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்க விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.